Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறமான அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இன்னைக்கு அமையுங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறதுனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மிக முக்கியமாக நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் டான் டான் உங்க மொபைலில் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களால் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் சுட சுட பார்க்க முடியும். ஸோ இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் தேதியில சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாளுங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யலாம். அதற்கு உகந்த ஒரு தினம் தேய்பிறை சஷ்டி தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இது தவிர ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 5:52 பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்து கேதுவுடன் இணைந்து கொள்கிறார். 2ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும், 3ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல நிறைய ஆதரவு மற்றும் உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்காக உங்களுக்கு சரியான நேரத்தில் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. அதனால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு செக்யூர்டான பாதுகாப்பு உணர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதார வகையில உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால பண வருமானங்கள் கூடும். அதனால பல பிரச்சனைகள் உங்களால் வந்து சால்வ் பண்ணிக்க முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி தான் உங்களுக்கு வருமானம் வந்து சேருங்கிறதுனால உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு குறிப்பாக பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். உங்களுக்கு புதிதாக நட்பு வட்டாரம் பெருகுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைதுங்க. அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் அமைதி கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுங்க. நல்ல சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் கருத்துக்களுக்கு கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க. உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படுவாங்க. அதனால உங்கள் பேச்சுக்கள் மூலமாக குடும்பத்தில் நல்ல கெத்தான மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு செல்வாக்கான சூழ்நிலை உயரக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காரிய வெற்றிகளும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை உங்களால் வந்து முடிக்க முடியுங்கிறதுனால இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. நேரத்தை வீணடிக்காம நீங்க காரியங்கள் அதிகமாக முயற்சிகள் மேற்கொள்ளும் போது நீங்கள் மிகப்பெரிய வெற்றிசாலியாக இன்றைய தினம் இருக்க முடியுங்க. எனவே இரவு நேரத்துல நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை வெற்றிகள் பெற்றிருக்கீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில பெரிய வெற்றிகளை நீங்கள் அடைந்திருக்க முடியும். ஸோ இன்றைய தினம் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக கை கொடுத்து உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. எனவே இந்த நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளா இழுபறியா பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். வெற்றி நிறைந்த நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் பேசுவதை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விவேகமாக உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் அப்பப்போ வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ இன்னும் சிறப்பான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அந்த மாதிரி சிறப்பான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். ஸோ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கிறது நல்லது. புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை தேடக்கூடிய அந்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். எனவே வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த தினம் தயங்காம ஏதாவது இன்டர்வியூ இருந்தால் கண்டிப்பாக நம்பி அட்டன் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையறதுனால உங்களது இதய துடிப்பும் உங்களது காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து மிகச்சிறந்த வகையில ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. காதலரோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க நண்பர்களே. ஆன்மீக மற்றும் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்வது நல்லது. உங்களுக்கான பணத்தை வந்து சேமிக்க வேணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களால கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியுங்க. அதனால சேவிங்ஸ் குறித்த விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை நல்ல மாற்றங்களாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நண்பர்களுடன் நீங்கள் வந்து நட்புறவை மேம்படுத்திக் கொள்ள ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளை ஒன்றாக கலந்துக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்கிறதுனால அந்த மாதிரி நல்ல பவர்ஃபுல்லான நண்பர்கள், நல்ல சக்தி வாய்ந்த நண்பர்களோட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவங்களுக்கு தேவையான பணிகளை கூட நீங்க செய்து கொடுத்து மற்றவங்களை திருப்திப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இப்பொழுது புதிதாக நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்களை நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் செயல் திட்டங்களை வந்து அமல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. உடல் சோர்வுகளே இருக்காதுங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாத்தையுமே உங்களால் இப்பொழுது வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த சென்டிமெண்டான பேச்சை மட்டும் இங்கே குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. எனவே நீங்கள் பெண்டிங்கான பழைய பாக்கிலாம் இன்னைக்கு வசூல் செய்து கொள்ள முடியும். இன்னைக்கு நிறைய முயற்சிகளை செய்யுங்க, எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குறிப்பாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடம்பு வந்து சோர்வு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈடுபட்டு முடிக்க முடியுங்க. மேலும் உங்களுடைய எதிரிகள் தொல்லையை இழந்து நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியுங்க. எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வந்து வெற்றிகளாக அதை மாற்றிக்கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்குங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். மேலும் இது தவிர உணர்ச்சி பூர்வமாக சென்டிமெண்ட்டாக நீங்கள் பேசுறதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.